கருடமலை அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கு பார்க்க போகிற பதிவு வேல் பூஜை. வேல் பூஜை ஏன் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேல் யாருடைய கையில் இருக்கக்கூடிய வேல் என்றால், தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் கரங்களில் இருக்கக்கூடிய வேலை பற்றிய பூஜையை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன் வந்து தமிழ் கடவுள் முருகனின் கையில் இருக்கக்கூடிய வேலை வணங்க வேண்டும், மற்ற தெய்வங்களின் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை வணங்கக்கூடாதா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழ் கடவுள் முருகப்பெருமான் கிரியாசக்தி, இச்சாசக்தி, ஞான சக்தி என்ற மூன்று சக்திகளையும் ஒருங்கிணைத்தே பெற்றிருப்பவன் முருகப்பெருமான். முருகனை வணங்கும் போதுதான் நம் அனைவருக்கும் தேவையான ஒரு ஞான சக்தி கிடைக்கும். இந்த ஞான சக்தி கிடைக்கக்கூடிய வகையில தான் இந்த வேல் அவருடைய கையில் இருக்கு. அதனால தான் நம்ம இந்த முருகப்பெருமானை வணங்கணும். முருகப்பெருமானுடைய கிரியா சக்தியாக தெய்வ யானையும், இச்சா சக்தியாக வள்ளியும், அவர் கையில் இருக்கக்கூடிய ஞான சக்தியாக, அதாவது ஆதி பராசக்தியின் கையிலிருந்து பெற்ற இந்த வேலாகப்பட்டது முருகப்பெருமானின் ஞான சக்தியாக இருந்து வருகிறது. அப்படி ஞான சக்தியாக இருக்கக்கூடிய இந்த வேல் அமைப்பை பார்த்தீங்கன்னா, நாம் ஒவ்வொருவருக்குமே ஞானம் கண்டிப்பாக தேவை. அப்படி தேவையான ஒன்றை ஒருங்கிணைந்தே பெற்றிருக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த வேல் ஓட அமைப்பு இருக்கு. இந்த வேலை நீங்கள் நல்லா பார்க்கும்போதே தெரியும், அதனுடைய மேல் பகுதி மிக கூர்மையானதாகவும், மத்திய பகுதி அகலமானதாகவும், கீழ்ப்பகுதி மிக நீண்டு ஆழமானதாகவும் இருக்கக்கூடியதை பார்த்துருப்பீங்க. இந்த அமைப்பு எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல் பகுதி நாம் ஒவ்வொருவருக்கும் கூர்மையான இருக்கு இல்லையா, நாம் ஒவ்வொருவரும் கூர்மையான அறிவை பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறிப்பதாகவே இந்த கூர்மையான வேலோட அமைப்பு குறிக்கிறது. எந்த விஷயத்திலையும் ஒரு கூர்மையான பார்வை இருக்கணும் அப்படின்றதையும், மத்திய பகுதியும் அகலமான பகுதி, அதே போலதான் எந்த ஒரு செயலிலும் தன்னுடைய எண்ணத்திலும் ஆழ்ந்த அகலமான ஒரு எண்ணம், அகன்ற எண்ணம் கொண்டிருக்க வேண்டும். ஏன், எதற்கு அப்படின்ற வினாவோடு அந்த செயலில் நாம இருக்கணும். அந்த எண்ணம் அகன்றிருக்க வேண்டும் என்பதை குறிப்பதற்காகவே இந்த மத்திய பகுதி. கீழ்ப்பகுதி ஆழமான பகுதி. எந்த ஒரு செயலிலும் ஆழ்ந்த அறிவு இருக்க வேண்டும், தெளிந்த செயல்பாடு இருக்க வேண்டும். எப்பவுமே நமக்கு ஒரு விஷயம் தெளிவான ஆழ்ந்த அறிவு இருந்தது அப்படின்னா அதுல தெளிவு இருக்கும். இந்த மூன்று விஷயங்களையும் ஒருங்கிணைந்தே பெற்றிருக்கக்கூடிய வேல் தான் ஞான சக்தியாக விளங்குகிறது. நீங்க சாதாரணமாகவே புரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு மனிதன் ஒரு செயல்ல கூர்மையான அறிவும் ஆழ்ந்த எண்ணமும் அகன்ற பார்வையும் கொண்டு ஒரு செயல்ல ஈடுபடுறானோ அவன் நிச்சயமா வெற்றி பெறுவான். அந்த செயல்ல வெற்றி கண்டிப்பா இருக்கும். அதனாலதான் இந்த ஆழ்ந்த அகன்ற ஆழமான சிந்தனையை கொண்ட வேல் கொண்ட முருகன் வேல் முருகன் என்ற பெயரோடு விளங்கி வருகிறான். இவரை வணங்கக்கூடிய நாமும் நிச்சயமா வெற்றி பெற்றே கொண்டேதான் இருக்கிறோம். இதுல எந்த ஐயப்பாடும் இல்லை. இப்படிப்பட்ட ஞான சக்தியை பெற வேண்டுமாயின் நாம் எப்படி இந்த வேலை வணங்கணும்? நாம் அனைவருமே வீட்டில் வச்சு வணங்கலாமா அப்படின்னா நிச்சயமா நம்ம ஒவ்வொருவருமே நம்ம வீடுகளில் இந்த வேலை வச்சு வணங்கலாம். அது எப்படின்னு பா பார்க்கலாம் வாங்க. தங்களால் இயன்றது ஒரு சிலர் பஞ்சமூலம், பஞ்சலோகம், தங்கம், வெள்ளி, பித்தளை இப்படி அவரவர் வசதிக்கேற்ப அவரவர் வசதிக்கான உயரத்தில் நாம் வேல் வாங்கி கொள்ளலாம். அப்படி வாங்கி கொண்ட வேலை முதல்ல நாம மஞ்சள் நீர், பன்னீர், விபூதி இவைகளால் கொண்டு அபிஷேகங்கள் செய்து கொள்ள வேண்டும். அபிஷேகங்கள் செய்து கொண்டு ஒரு செம்பு பா செம்புல முழுக்க விபூதி பரப்பி வச்சிடணும். அந்த விபூதிக்குள்ள இந்த வேலை உள்ள செருகி வச்சிடணும். செருகி வச்சுட்டு இதை நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஏழு நாட்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். நீங்கள் இருபத்தி ஏழு நாட்களும் ஒரு நாள் கூட தவறாமல் செய்ய வேண்டும். அதனால அதற்கு தகுந்தாற் போல இந்த உங்களுடைய நாட்களை அமைச்சிக்கோங்க. அப்படி அமைச்சிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் காலை மாலை இரண்டு வேளையும், அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாலும் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னாலும் செய்வது ரொம்ப உத்தமம். அப்படி செய்யணும்னு நினைக்கிறவங்க காலையில உங்களால என்ன பழங்கள் முடியுமோ வைக்க முடியுமோ அதை வச்சு இந்த வேல் இந்த வேலுக்கு முன்னா அந்த ஒரு முருகப்பெருமானோடைய திருவுருவ படத்தை வச்சிருங்க. அதுக்கு முன்னாடி இந்த செம்புல செருகி வச்சிருக்க வேலை வைங்க. வேலை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றிட்டு நீங்க அமர்ந்து முருகனோட கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுங்க. என்னால் சரியான உச்சரிப்புல பண்ண முடியாதுன்னு நீங்க நினைச்சாலும் சரி, அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, முழுமையா மனதுல முருகப்பெருமான மனதார நினைச்சுக்கிட்டு அதை பாராயணம், கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ண பாருங்க. அப்படி இருபத்தி ஏழு நாட்கள் காலை மாலை இரண்டு வேளையும் பண்ண பண்ண நீங்க முருகப்பெருமானின் முன்னாடி வச்சிருக்க அந்த சொம்புல இந்த கந்த சஷ்டி பாராயணமானது உருவேற்றம் செய்ய ஆரம்பமாக ஆரம்பமாகும். அப்படி இருபத்தி ஏழாவது நாள் அந்த வேலானது முருகப்பெருமானோட முழு சக்தியையும் பெற்று விளங்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த வேலை இருபத்தி ஏழு நாள் முடிஞ்ச பிறகு வெளியெடுத்து வச்சு நீங்கள் எப்பவும் போல நீங்கள் அதாவது ஒரு மற்ற தெய்வ படங்களை எப்படி வணங்குவீங்களோ, சிலைகளை எப்படி வணங்குவீங்களோ அது போல் வணங்கிக்கிட்டே வாங்க. அது மட்டும் இல்லாது அதில் இருக்கிற விபூதியை நீங்கள் பயன்படுத்துங்க. அந்த விபூதியில கொஞ்சம் எடுத்து உங்களோட நிலைவாசல்லையோ இல்லை வீட்டோட ஏதோ ஒரு பகுதியில் கட்டி வைங்க. உங்கள் வீட்டுக்குள்ள எந்த ஒரு கந்திஷ்டி, ஏவல், பில்லி, சூன்யம், உங்களுக்கு வந்து அந்த விபூதி நீங்கள் வச்சுட்டு போறீங்க அப்படின்னா எதுவுமே அண்டாது. அது மட்டும் இல்லாது இந்த விபூதி நீங்கள் வச்சுட்டு போறீங்க, வெளியில வச்சுட்டு போறீங்கன்னா உங்களுக்கு அகால மரணம், நோய்கள் இது அனைத்திலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். நீங்க போற காரியம் நிச்சயமா வெற்றியாவே அமையும். இப்படிப்பட்ட இந்த அது மட்டுமல்லாது அதுக்கப்புறமா இருக்கிற நாட்கள்ல உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குமோ அப்பெல்லாம் உட்காந்து அந்த வேலுக்கு முன்னாடி அமர்ந்து உங்களோட கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுங்க. டைம் இருக்கும் போதெல்லாம் அந்த வேலாகப்பட்டது மேன்மேலும் மந்திர உருவு பெற்று உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கிடைக்க செய்யும். உங்களுக்கு எப்பெல்லாம் ஏதாவது ஒரு வேணும்னு நினைக்கிறீங்களா, அந்த முருகப்பெருமான்கிட்ட வே வேண்டுதல் வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, நேராக போய் அமர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மனதை நிலை நிலைப்படுத்தி மனதார அந்த வேல் முன்னாடி வேண்டி பாருங்க. நிச்சயமா அது உங்களுக்கு எவ்வளவு கூடிய விரைவில் கிடைக்குமோ அவ்வளவு கூடிய விரைவில் கிடைக்கக்கூடிய அளவுக்கு அந்த வேல் சக்தி பெற்றிருக்கும். இதுல எந்த ஐயப்பாடும் இல்லை. இது போன்று பல இல்லங்களில் வைத்து வழிபாடு செய்து தன் இல்லத்தை சிறப்புற நற்றி நடத்தி கொண்டிருக்கிற நிறைய இல்லத்தர இல்லத்தரசிகள் இருக்காங்க. நீங்களும் இதை வந்து முயற்சி செய்து பாருங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்லாது எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து மனசுல என்னால் கந்த சஷ்டி கந்த சஷ்டி கவசத்தை முழுமையாக பாராயணம் பண்ணிட்டு இருக்க முடியாது, நான் ஃப்ரீயாக இருக்கிற நேரங்களில் நான் ஜெபிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா ஓம் சரவண பவ இதை சொன்னாலே போதும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல ஓம் I'm cream வேல் காக்க, ஓம் I'm cream வேல் காக்க, ஓம் I'm cream வேல் காக்க. உங்களுக்கு எப்பெல்லாம் மனசுல ஒரு பயம், பதட்டம் இது போன்ற சூழல்கள் உருவாகுதோ நீங்க வீட்டுல வச்சு வணங்கக்கூடிய அந்த வேலை முழுசா மனதார நினைச்சு இந்த மந்திரத்தை உபதேசித்து பாருங்க. உங்களுடைய மன படபடப்பு, இந்த பயம் எல்லாமே அந்த நிமிஷத்துல நீங்கி முருகப்பெருமானோட கவசத்துக்குள்ள நீங்க வந்து ஆட்கொள்வீங்க. அந்த முருகனோட திருவருள் எப்பவுமே கிடைக்கும். இது போன்று வணங்கக்கூடியவர்களும் வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், இன்னும் பல ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா சகல சம்பத்தும் சகல சௌபாகியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய வழிபாடு இந்த வேல் வழிபாடு. எனவே இதை முழுமையாக வழிபாடு செய்து அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை மேன்மேலும் தெரிந்து கொள்ள கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து எங்களோடு பயணிங்க. தயவு செய்து இந்த வீடியோக்கள் பார்க்குற அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சொல்ல நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. எனக்கு ஒரு மேலும் ஒரு உறுதுணையாக இருக்கும். நான் வீடியோ போடுறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். நான் இந்த வீடியோவை முதல்ல என்னுடைய வீட்டிலேருந்து எடிட் பண்ண தான் முற்பட்டேன். ஆனால் அங்கே என்னால் பண்ண மனசு ஏதோ தெரில, ஏற்றுக்கல. அதுக்கப்புறமா நான் தேர்ந்தெடுத்த ஒரு இடம் ஒரு அம்மன் கோவில். அந்த அம்மனோட பேர் கற்பக மாரியம்மன் அப்படின்ற ஒரு அம்மன் கோவில். அங்கே வச்சு தான் இந்த வீடியோ திருப்பி நம்ம பண்ணோம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. அங்கே போன பிறகும் என் மனசில் ஏதோ நிறைய டிஸ்டர்பன்ஸ், எல்லாமே ஒரு குழப்பங்கள். ஆனால் அதுக்கப்புறம் நான் திரும்பவும் தேர்ந்தெடுத்த இடம் முருகப்பெருமானோட கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னா திமிரி குமரகிரி மலை முருகப்பெருமான். இந்த கோவிலில் வந்து தான் நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். வாய்ப்பு கிடைக்கும் போது திமிரி குமரகிரி மலை வந்து முருகப்பெருமானை வணங்குங்க. அதே போல் அதுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய என்னுடைய எம்பெருமான் நாராயணன் ஸ்ரீமன் நாராயணன் லட்சுமி நரசிம்மராக அவதரித்து கருட பகவானின் முழு அருளாசியோடு ஆலய திருப்பணி நடந்து கொண்டிருக்கிற எம்பெருமான் கருடமலை லட்சுமி நரசிம்மரையும் வந்து வணங்குங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது வாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.